மாவட்டத்தில் உள்ள உலக புகழ் பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் உள்ள பெரியாழி அம்மனுக்கு அபிஷேக தீபாராதனை செய்யும் காணொளி பதிவு காட்சி. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த காணொளி பதிவை முழுமையா கண்டுகளித்து மேல்மலையனூர் அங்காளம்மன் அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த காணொளி பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆயால சீரு வளர உலகம் ஐம்பத்தாறு தேச கொண்டு மாங்கார கொண்டதாயி. சீரு வளர உலகம் ஐம்பத்தாறு தேச கொண்டு மாங்கார கொண்டதாயி. சரலாத வீராதி வீரபத்திரன் சகலப்பட்ட பிள்ளை பாவாடராயனும் அந்த மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வ ஆயாலும் மற்றொரு தெய்வம் உண்டா? மந்திர பேய்களும் தந்திர சூனி மற்றும் தந்திராதி பகையா நாடு வந்தொழுது பாதமே நின்று செய்து கலையப்படுறதோடும் அம்மா. ஆயா பேச்சு பெரியாயி தங்களது தாயனூர் குந்தனது கூவத்தூர் குடிகொண்ட மலையனூர் தாயே. அவன் பஞ்ச கொடுத்து பஞ்சாச்சலத்தி விராய் பார்வதி மங்கையத்தினே அஞ்சு முகத்திலே ஆதிபுரம் ஜோதி அம்பரத்தினே தஞ்சமும் மாதமும் சரணாகரி என்று சாஞ்சிபுரம் மேலே வஞ்சன பிள்ளை கொடுவாள் சூழி வைத்திருப்பவரே நெஞ்ச பிரதி நேர்விழிட்டு அச்சிக்கிற உண்டாரு பாத்திரமானந்து. ஏன் அங்காள பரமேஸ்வரி இந்நேர வேலையம்மா உங்களுக்கு தாளாம்பு குறை கூட உன் தலையில ஏந்தி விட்டு உங்களுக்கு நாக உடம்பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட இந்நேர வேலையிலே என் பேச்சு பெரியாண்டிச்சு. அடியே கோழி முட்டை கண்ணழகி, அந்த கோடாளி பல்லழகி, சிங்கப்பல் வடிவழகி, சிவபூச காரியம்மா, நீ மண்ணு பிறக்க முன்ன நீ பெண்ணா பிறந்தவம்மா. அங்காள பரமேஸ்வரி இன்னைக்கு கூப்பிட்டு நான் அழைக்க உன் கொடியில பிறந்த புள்ள உன்னை குளமறிஞ்சு அழைக்கும் போது, உன் மடியில வளர்ந்த புள்ள உன்னை மனங்கலைக்கு அழைக்கும் போது இந்த அருளோடு மிரளோடு நீ ஆலயம் போக போற சத்தியம் தவறாம சமயம் விட்டு வரலாம சந்தோஷமாகவே என் மலையனூர் அங்காளி அவன் எப்படி வரானாக்க முளைக்கு நடல நல்லங்காயா சுடலையம்மா, ஓ சுடலையம்மா, ஓ நடு சுடல காயா இல்லவள ஈஸ்வரிய மையாவள ஆயா உழைக்கு தில்லாதல்ல ஆயா பணத்தை விட்டு ஏ வளத்தை விட்டு திரும்பும்படி ஆயா இந்த முகம் ஈஸ்வரிய மயாவளே அடிய உழைக்கு போடும்போது ஆயா வீதி இல்ல வீதி இல்ல நீ முழம் போட்டு ஆயா பார்த்தவளே வீதி இல்ல ஓமையாவளே அடிய உழைக்கு ஒன்ன போல ஆயா தெய்வம் அம்மா மா தெய்வம் அம்மா மா உலகத்திலே தாயே கண்டதிலே ஈஸ்வரிய ஓமையவளே அடிய உழைக்கு வெங்கல ஆயா பம்பையிலே ஏ பம்பையிலே ஏ விளையாடி ஆயா வருபவளே ஏ பம்பையிலே ஏ ஈஸ்வரிய ஆயா உனக்கு சித்துடுக்க ஆயா ஓசையிலே ஓசையிலே சிவபெரும்ப ஆயா கையில எடுப்ப. ஆனா அப்படி இருக்க என் பேச்சு பெரியாடிச்சு அந்த கடுபிரம சாபத்திலே மங்கு மனிதனையும் ஆறு மேலு பூண்டு கொண்டும் அங்கமா வளர்த்தது பெரும்பாடு. அடியே மங்கு மனிதனையும் ஆறு மேலு பூண்டு கொண்டும் அங்கமா வளர்த்தது பெரும்பாடு. தங்கு தரணிதல திருச்சூலம் ஏந்தி கொண்டது உலகத்தை ஆடு சக்தி அம்மா. அடியே பேசி பெரியாயி அந்த மாயனோட கண்ணையே அந்த மரகத வள்ளியம்மா நேர வேலையிலே ஏ அங்காள பரமேஸ்வரி இந்த சந்தோஷ நேரத்திலே எந்த முகம் இருந்தாலும் அப்படி வரழக்க அடி பேசி சாடத்தி அடி அங்காளம்மா பெரும்பூசா கொண்டவளே அங்காளம்மா. சிங்க சாடத்தி அடி அங்காளம்மா பூசா கொண்டவளே அங்காளம்மா. பூசா வருகுதடி அங்காளம்மா சரி பார்த்தவளே அங்காளம்மா. ஏரியில பெரியாரி அங்காளம்மா, இருக்கிறது பொன்னேரி அங்காளம்மா. கோழி முட்டை கண்ணழகி அங்காளம்மா, கோலப்பள்ளி வடிவழகி அங்காளம்மா. வெள்ளி பேரம்படுத்த அங்காளம்மா, விளையாடி கொண்டவளே அங்காளம்மா. ஏரியில பெரியாரி அங்காளம்மா, இருக்கிறது பொன்னேரி அங்காளம்மா.
அம்மா சீர்பெற்ற மலையனூர் ஐம்பத்தாறு தேசமும் எங்குமினாயம்மா. ஆயா இவ பேசும் வெறியாயி பெற்றவளே மலையனூரா. ஆயா இவ பேசும் வெறியாயி பெற்றவளே மலையனூரா. இவ தின்பதெல்லாம் மண்டையோடு தெரிவதெல்லாம் சுடுகாடு. ஆயா இவ தின்பதெல்லாம் மண்டையோடு தெரிவதெல்லாம் சுடுகாடு. ஆயா என் பேச்சு வெறியாடிச்சு வேலையில ஆயாளுக்கு நடல சுடலையம்மா, நடு சுடல தில்லையம்மா. ஆயாளுக்கு வேகுதடி ஒன் சுடல வளையதடி வஞ்சாங்கோ. ஆயாலும் பேச்சு மரியாடிச்சுன்னா ஆயாளுக்கு அருபூஜை குரு பூஜை ஐம்பத்தாறு லிங்க பூஜை. இன்னார வேலையில இந்த ஆயா பேச்சு மரியாயி அதுல மருளோடு அவ எப்படி வாராடா. அம்மா நடல சுடலையம்மா, ஆயா நடு சுடல தில்லையம்மா. இல்ல நல்ல வனத்தை விட்டு ஆயா திரும்பி வர வேண்டும் அம்மா. ஆயா பேச்சு நல்ல சடச்சி அம்மா, எங்க பெருமூச காரியம்மா. சிங்க நல்ல சடச்சி அம்மா, ஆயா சிவபூஜ காரியம்மா.
நல்ல சடச்சியம்மா, பூத்த காரியம்மா, நல்ல சடச்சியம்மா, பூத்த காரியம்மா.
நூறு பட்டணத்தை ஆயா ஆட்சி செய்ய பெண் பிறந்தா.
சித்தலூர் பட்டணத்தை.
வருவாய் ராஜகுமாரா. கண்டனக்க மின்பிறந்த கணபதியே வறுமையா, கண்டனக்க மின்பிறந்த கணபதியே வறுமையா, ஏழக்க மின்பிறந்த கணபதியே வறுமையா. நேர வேளையிலே அப்பளா மற்றவரும் ஆற்றங்கர ஓரத்திலே, ஆற்றங்கர ஓரத்திலே அமர்ந்திருக்கும் கணபதியே, குளத்தங்கர ஓரத்திலே கொலுவிருக்கும் கணபதியே, தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பா கணபதியா. ஆடை முகத்தோனே, ஆடை முகத்தோனே, கொண்டி வைத்தோனே, நேர வேளையிலே அப்பளாப்பட்டவரும் அருகமல் மாலையா, அருகமல் மாலையா அருளோடி வரும்போது நேர வேளையிலே ஆடை முகத்தோனும் தந்தி முகத்தோனும் தம்பி உடையாதே. நேர வேளையிலே அன்பிலே கொண்டவரே, அன்பிலே கொண்டவரே, மகமாய் கொண்டவரே, நேர வேளையிலே ஈஸ்வரர் முத்தனரே எப்படி வராருன்னா
கலியுக வரதனே, கண் கண்ட தெய்வமே, கஜமுகநாதனே பாராயோ. கலியுக வரதனே, கண் கண்ட தெய்வமே, கலியுக வரதனே, கண் கண்ட தெய்வமே, கஜமுகநாதனே வாராயோ, கஜமுகநாதனே வாராயோ.
கண்ட தெய்வமே, கலியுக வரதனே, கண்ட தெய்வமே, கஜமுகநாதனே, கஜமுகநாதனே.
மூல முதல் பொருளே மூசிக வாகுணரே, மூல முதல் பொருளே மூசிக வாகுணரே, கஜமுக.